ஆயனே மலர் கண்ணாயனே
ஆட்டோ வச்சு
ஆயனே மலர் கண்ணாயனே அத்தை போரே நான் செல்வதற்கு அச்சமாயும் ஆகுதன்னே. அத்தை போரா செல்வதற்கு அச்சமயம் ஆகுதன்னே. அத்தை போரா செல்வதற்கு அச்சமயம் ஆகுதன்னே.
தங்கா பாஞ்சாலி
அத்தைமா நகரம் செல்வதற்கு எனக்கு அச்சமும் பயமும் இருக்கிறதுன்னா ஏன் தெரியுமா?
இருக்கிறது. ஏன், எதுக்காக தங்கா?
பிரித்த கூந்தே முடியாமலே நான் வெளிப்படமாலே
இன்னும் ரெண்டு பேரும் எடுக்காத. ஒரு நிமிஷம் இரு.
அவன் மாசாலையே
தங்கா, அஸ்தினாபுரம் செல்ல வேண்டும் தங்கா. உன்னை நான் அழைத்த உடனே எனக்கு அச்ச பயமாக இருக்கிறது அண்ணா என்று சொல்கிறாய். எதுக்காக அச்ச பயம் உனக்கு?
அன்று நாளையில் சுயோதனன் தம்பியான துச்சோசனனை விடுத்து
ஆ
அண்ணன் மனைவி தாய்க்கு சமம்.
ஆ
அப்படி தெரிந்தும் என் செகையை பிடித்து இழுத்து அசினாபுர வீதியிலே சத்த பாம்பை இழுத்து வந்ததை போல் இழுத்து வந்து அறுபதாம் படி ஏற்றி என் ஆடையை கழித்து அவமரியாதை செய்தார்கள்.
ஆ இழுத்த வந்து சரி.
அன்று நாளையிலேயே கொண்டு வந்து என் வலது தொடை மீதில் அமரும்படியாக செய்ய வேண்டும் என்று சுயோதனன் கட்டளை.
ஆ ஆ
அன்று நாளையிலே சபதம் வைத்திருக்கிறேன்.
என்ன சபதம்?
எந்த தொடை மீதில் என்னை அமரும்படியாக வாக்களித்தாயோ அந்த தொடையானது முறிந்து அதில் வரக்கூடிய உதிரத்தை எடுத்து இந்த கூந்தலுக்கு எண்ணெயாக வைத்து மார்பிலும்பை சீப்பாக வகுந்து மணிக்குடலை பூவாக சூடும் வரை அத்தி நகரத்திலே கால் வைக்க மாட்டேன் என்று சபதம் வைத்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ வளர்ந்து ஆ என்று சரி.
வைத்த சபதம் முடியாமல் எப்படின்னா நான் அத்தி நகரம் செல்வது?
ஆ தங்கா
ஏன் அந்த அக்காவை அடிக்கிற
அம்மா வேண்டாம் தங்கா.
வெளிக்கிட்டா.
தங்கா,
சொல்லுங்கள் அண்ணா கோவிந்தா.
அத்திபுரம் செல்வதற்கு அச்ச பயமாக இருக்கிறது அண்ணா. அஸ்தினாபுரம் செல்ல வேண்டும் என்றால் செல்ல முடியாது என்று அழைக்கிறாயே. அண்ணனாகிய கண்ணன் நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. அண்ணாலையிலே அதாவது அந்த துரியோர் செய்த வஞ்சகத்தால் அண்ணாலையிலே அணிந்திருக்கக்கூடிய ஆடையை அகற்றினான். அண்ணா என்ன சபதம் வைத்திருக்கிறார்? விருத்த கூந்தலை நான் முடிக்க மாட்டேன் என்று சபதம் வைத்திருக்கிறார்.
ஆமா,
அந்நாளையில் என்ன உருவத்திலே சபதம் வைத்தார்?
பாஞ்சாலி உருவத்திலே நான் சபதம் வைத்திருக்கிறேன்.
பாஞ்சால ரூபத்துல தான் நீ சபதம் வச்ச. நீ குரத்தியா இருக்கும் போது வச்சியா?
ஆமண்ணா. இல்லை,
இல்லை. அதனால
பாஞ்சாலி உருவத்தில்தான் அசினாபுரம் செல்லக்கூடாது.
அஸ்தினாபுரம் செல்லக்கூடாது. இந்த குரத்தியாக செல்லலாம், தயக்கமே கிடையாது,
புறத்தியாக சென்றால் அதிலே தோஷமில்லை.
கிடையாது, கிடையாது.
ஐயோ, இதே நல்ல நேரம். சாமன் கொட்டாயை சேர்ந்த நம்மை போல சிறந்த நாடக நடிகர், பல மேடையிலே இதை போல வேடம் தரித்து நடித்தவர்.
ஆமா ஆமா.
எல்லா வேடமும் நடிப்பான் அவன். இது மட்டும் இல்ல, எல்லா வேடமும் நடித்துவானா.
அனைத்து வேஷம் உண்டு.
பத்து வருஷத்துக்கு முன்னே நம்மளை விட்டுட்டு போயிட்டான், நான் எல்லாம் கத்துக்கணும்ட்டு.
நாம பிடிக்கலன்ட்டான் கேட்டதுக்கு.
அப்படி எல்லா வேடத்தையும் மேடையில நடித்து பேரெடுத்த ஒரு மகான் சாமங்கொட்டாயை சேர்ந்த கோவிந்தராஜி அவர்கள் விழாவுக்கு வருகை தந்து பணம் அளித்துள்ளார்.
மகான் ஆ ஆ
வழிபடும் தெய்வமாக இருக்கும்படியான அனல் வடிவாக வந்த அக்னியிலே பிறந்த அபிஷேக பத்தனி மாந்தார குந்தி மருமகள் பாஞ்சாலி அம்மையால் அவர் இல்லத்திலும் உள்ளத்திலும் குடியாக இருந்து அவர் சென்றிடமெல்லாம் சிறப்பாக பேரோடும் புகழோடும் பெருமையோடு வாழ ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆ ஆ இருந்து ஆ ஆ
கோவிந்தராஜ் அளிக்க அன்பு காணிக்கை நமக்காக.
ஆ சுபேஜயம்
பற்றலியை சேர்ந்த ஏ மாது ஜி மாது தர்மகர்த்தா ஐயா அவர்கள்
ஆ ஆமா, ஜி மாது என்பவர் தர்மகர்த்தா அவங்க.
விழாவுக்கு வருகை தந்து பணம் கொடுத்திருக்கிறாங்க.
ஆ
வழிபடும் தெய்வம் பாஞ்சாலி அம்மையால் பேர் கொடுக்க பாஞ்சாலி அம்மையால் மாது ஐயா தர்மகர்த்தா இல்லறம் நல்லறமாக தலைத்துவாங்க ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆ ஆ ஆ
அவரால் அளிக்கப்பட்ட பணம் நமக்காக.
ஆ சுபேஷ்
வசந்தா கொடுக்கறது கோவிந்தன் பேர். வசந்தா கொடுக்கறது
திருநெல்வேலி தினேஷ் அவர்கள் கணேஷ் அவர்கள் விழாவுக்கு வருகை தந்து பணம் கொடுத்திருக்கிறார்.
கணேஷ். ஆ
பாஞ்சாலி அம்மையால் பேர் கொடுக்க பாஞ்சாலி அம்மையால் தினேஷ் அவர்கள் கல்வி செல்வத்துடனே வாழ் ஆண்டவனை வேண்டுகிறோம்.
வசந்தா கொடுக்கறது
நல்லூர் முருகேஷ்.
நல்லூரை சேர்ந்த முருகேசன் அவர்கள் அளிக்க அன்பு காணிக்கை பாஞ்சாலி அம்மையால் பேர் கொடுக்க பாஞ்சாலி அம்மையால் முருகேசன் எல்லாரும் நலரமாக தலைத்துவங்க ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆமா, சுபேஷ்.
வசந்தா கொடுக்கறது கோவிந்தன்.
வசந்தா அம்மையால் அளிக்க அன்பு காணிக்கை கோவிந்தராஜ் பேர்ல கொடுக்க கோவிந்தராஜ் அவர்கள் வசந்தா அம்மையால் பெருமையோடு வாழ ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆ ஆ ஆ சுபேஷ்.
சுபேஜி எங்க ஊருக்கார் ஞாபகம் இருக்குதா? அங்கேருந்து இங்கே வந்துக்கிறாங்கன்னா கணக்கு போட்டு போய் அங்கேருந்து இங்கே இருக்க வந்துங்கிறங்க உங்க ஆட்டத்தை பார்க்கறதுக்கு.
பேரு அங்கிருந்து இங்க வந்தாங்களா? பாரதம் பொருந்திய பொன்னாடு பெரியூருமா நகரம் நகரத்தைச் சேர்ந்த மாதருக்குலம் மாணிக்கம் பெருமா அம்மையால் அவர்கள் விழாவுக்கு வருகை தந்து பணம் கொடுத்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
வழிபடு தெய்வம் பாஞ்சாலி அம்மையால் பேர் கொடுக்க பாஞ்சாலி அம்மையால் பெருமா அம்மையால் பெருமையோடு வாழ ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆ ஆ ஆ சுபேஷ்.
பெருமா அம்மையால் அளிக்க அன்பு காணிக்கை தவமிருந்து ஈன்றெடுத்த தாய் தந்தையாக வைத்த பெருமாள் கவுண்டர் பேரிலும் கோதாவரி என்கிற பெருமாள் கவுண்டர் பேரிலும் தாயாக வாய்த்த முத்துவேடி அம்மையால் பேரிலும் பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆமா.
பெருமாள் கவுண்டர் முத்துவேடி அம்மையால் அவர்கள் அவருடைய அருமை மகள் பெருமா அம்மையால் இல்லற நலனமாக பேரோடும் புகழோடும் வாழ் ஆண்டவனை வேண்டும்.
ஆ ஆ சுபேஷ்.
அதே பெருமா கொண்டு கிருஷ்ண மாது பேர்.
பெருமாமையால் அளிக்க அன்பு காணிக்கை உடன் பிறந்த சகோதரனாக வாய்த்த கிருஷ்ணன் மாது பேர்ல பணம் அளித்திருக்கிறார். தம்பியாக வாய்த்த கிருஷ்ணன் மாதவர்கள் பெருமா அம்மையால் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பெருமையோடு வாழ் ஆண்டவனை வேண்டுகிறோம். பெருமா அம்மையால் அளிக்க அன்பு காணிக்கை இறைவனடியை சேர்ந்த மாரிமுத்து அம்மையால் பேர்ல வேற்றாயன் பேர்ல பணம் அளித்திருக்கிறார். மருமக பிள்ளை வேற்றாயன் நாத்தனாக வாய்த்த மாரிமுத்து அம்மையால் பெருமா அம்மையாளுக்கு வேண்டி பாகித்து கொடுத்து லட்சிக்கிறோம். வெள்ளரம்பட்டியை சேர்ந்த சித்தப்பன் அவர்களுக்கு அன்பு காணிக்கை வீரபத்ர சாமி பேர் கொடுக்க வீரபத்ர சாமியும் சித்தனையா அவர்கள் பெருமையோடு வாழ ஆண்டவனை வேண்டுகிறோம். முனிராஜி அவர்கள் விழாவுக்கு வருகை தந்த பணம் கொடுத்திருக்கிறார். பாட்டியாக வாய்த்த தொட்டி தொட்டியம்மாள் பேரும் சிவன் அவர்களுக்கு அன்பு காணிக்கை பாட்டியாக வாய்த்த தொட்டியம்மாள் பேரிலும் தந்தையாக வாய்த்த முனிராஜி அன்னார் பேரில் பணம் அளித்திருக்கிறார். தொட்டியம்மாள் முனிராஜி அவர்கள் அன்னார் சிவன் அவர்கள் பெருமையோடு பல்லாண்டு கால வாழ் ஆண்டவனை வேண்டுகிறோம். சிவன் அளிக்க அன்பு காணிக்கை நமக்காகவே.
விட்றாங்க அவுத்தோம்.
வெள்ளிப்பள்ளியை சேர்ந்த சாக்கம்மாள் அளிக்க அன்பு காணிக்கை சாலோக பதிவடைந்த மணி பேரில் கொடுக்க மணி ஆத்மா சாந்தி அடைய வேண்டி ஆண்டவனை வேண்டுகிறோம். அம்மையால் அளிக்க அன்பு காணிக்கை நமக்காக. சாக்கப்பன் அவர்கள் அளிக்க அன்பு காணிக்கை தபட்ட குழுவை சேர்ந்த சாக்கப்பன் அளிக்க அன்பு காணிக்கை பாஞ்சாலி அம்மையால் பேர் கொடுக்க பாஞ்சாலி அம்மையால் சாக்கப்பன் அவர்கள் பெருமையோடு வாழ ஆண்டவனை வேண்டுகிறோம். சிவஜெயம். உடன் பிறந்த சகோதரனாக வைத்த நம்மை போல சிறந்த நாடக நடிகர் பல மேடையில் நடித்து பேரோட புகழோடு இருக்கக்கூடிய மாரிமுத்தன்னார் அவர்களுக்கு அன்பு காணிக்கை பாஞ்சாலி அம்மையால் பேர் கொடுக்க பாஞ்சாலி அம்மையால் மாரிமுத்தன்னார் அவர்கள் பெருமையோடு கால் கை நோகாமல் அம்மன் பக்க துணையாக இருந்து பாதுகாக்க வேண்டுமே என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.